ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வாலாஜாபேட்டையில் அமைந்துள்ள ஸ்ரீ காசி விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதர் ஆலயத்தை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காசி விஸ்வநாதர் கோவிலில் பார்த்திங்கன்னா முன்னாடி என்ட்ரன்ஸில் ஐந்து அடுக்கு கொண்ட ராஜகோபுரம் அமைந்துள்ளது. ராஜகோபுரத்தை கடந்து நம்ம உள்ளே போன உடனேயே என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா மண்டபம் மாதிரி அமைச்சிருக்காங்க. அந்த மண்டபத்தில் பார்த்திங்கன்னா வள்ளி தேவயானை, முருகப்பெருமாள், பிள்ளையார், விநாயகர், சிவபெருமாள், விஷ்ணு பகவான், காலபைரவர், பிரம்மா, அம்மன் சொல்லி பெயிண்டிங்கில் இங்கே வந்து வரைபடமாக அமைச்சிருக்காங்க. இங்கே இருக்கிற காசி விஸ்வநாதர் கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலிருந்து நூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவில் வாலாஜாபேட்டையில் சென்னை டு பெங்களூர் போகிற ரூட்டில் ரோட்டு ஓரமாகவே அமைஞ்சிருக்கு. கோவிலோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா பலிபீடமும் அதுக்கு அடுத்தது கொடிமரமும் அதுக்கு அடுத்தது நந்தி தேவரும் அமைஞ்சிருக்காங்க. இங்கே இருக்கிற காசி விஸ்வநாதர் கோவில் எட்நூறு ஆண்டுகள் பழமைமிக்க சிவன் கோவில். மூலவர் சன்னதிக்கு எதிர்த்தாப்புலே இங்கே பார்த்தீங்கன்னா விளக்கேற்றுற மாடத்தில் விளக்கை ஏற்றி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாகவும் இருந்தது. நாம் கோவிலுக்குள்ளே இருக்கிற மூலவர் காசி விஸ்வநாதரையும் காசி விசாலாட்சி அம்மனையும் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். ஏன்னா கோவிலுக்குள்ளே ஃபோட்டோவும் வீடியோவும் அலோடு கிடையாது. கோவிலுக்குள்ளே இருக்கிற மூலவர் காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி அம்மன் அவ்வளோ அற்புதமாகவும் அழகாகவும் அமைஞ்சிருந்தாங்க.
இன்னைக்கு கோவிலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு பூஜை, நூற்றி எட்டு சங்கு அபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. நாம் எதிர்பார்க்கவே இல்லை. காசி விஸ்வநாதரையும் காசி விசாலாட்சி அம்மனுடைய தரிசனம் ரொம்ப அற்புதமாக கிடைச்சது. மனசுக்கும் ரொம்ப நிறைவாக இருந்தது. நம்ம கோவிலுக்கு வெளியே வந்துட்டோம். இங்கே பார்த்திங்கன்னா கோவிலுக்கு வெளியில் இருக்கிற சுற்று பிரகாரம் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. பெரிய கோவிலாக அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற காசி விஸ்வநாதர் கோவிலை கட்டியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு ஆண்ட நவாப் சீஃப் மினிஸ்டரான திவான் பகதூர் அச்சின்ன பண்டிதரால் கட்டப்பட்டது இந்த கோவில். இங்கே இருக்கிற கோவிலில் காசி விஸ்வநாதர் கிழக்கு நோக்கி அமைந்திருக்காரு. காசி விசாலாட்சி அம்பாள் தெற்கு நோக்கி அமைந்திருக்காங்க. நாம் இப்போ கோவிலோட பேக் சைடில் இருக்கோம். இங்கே பேக் சைட்லேருந்து கோவிலை பார்க்கும்போது அவ்வளோ அற்புதமான காட்சி. கோவில் ரொம்ப பழமையான கோவிலும் ரொம்ப சுத்தமாகவும் பராமரிக்கிறாங்க. கோவிலோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா மூலவர் சன்னதிக்கு பின்புறமாக அர்த்தநாரீஸ்வரர் அமர்ந்திருக்காரு. ரொம்ப பெரிய சிற்பமாக அமைச்சிருக்காங்க. ரொம்ப பழமையான சிற்பம். கோவில் பார்க்கும்போது அவ்வளோ அற்புதமாகவும் அமைதியாகவும் அமைந்திருக்கு. கோவிலோட பேக் சைட்லேயே அரச மரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா நாகர் சிலை அமைச்சிருக்கு. அதுக்கு மேல்புறமாக சிவலிங்கமும் அமைச்சிருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் பிள்ளையாரும் அமைஞ்சிருக்காரு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிவபெருமாளுக்கு நூற்றி எட்டு சங்க அபிஷேகம் நடைபெறதால பக்தர்கள்லாம் இங்கே வந்து கோயில் சுற்றியும் விளக்கேற்றிட்டு வேண்டிக்கிட்டு போகிறாங்க. இங்கே இருக்கிற கோவிலில் காஞ்சி மகா பெரியவர் சுவாமிகள் இங்கே வந்து தங்கி சொற்பொழிவு ஆற்றியிருக்காரு. இங்கே இருக்கிற மூலவருடைய விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காசியிலிருந்தே கொண்டு வந்து இங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க மூலவர் சன்னதிக்குள்ளே இருக்கிற காசி விஸ்வநாதரை. இங்கே இருக்கிற கோவிலில் காசி விசாலாட்சி அம்மனும் அவ்வளோ அற்புதமான அழகான வடிவத்தில் அமைச்சிருக்காங்க. இங்கே இருக்கிற காசி விஸ்வநாதர் கோவில் பார்த்திங்கன்னா மரத்தாலேயும் இரும்பாலேயும் இல்லாமல் இந்த கோயிலை முழுக்க முழுக்க சுண்ணாம்பு கற்களால் கட்டப்பட்டது. இங்கே இருக்கிற கோவிலில் மூலவர் காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி அம்பாள், பன்னிரெண்டு ஜோதிலிங்கம் சன்னதி, பிள்ளையார் சன்னதி, முருகர் சன்னதி, பர்வதவர்தினி சமேத ஸ்ரீ ராமநாதர் சன்னதியும், சனி பகவான் சன்னதி, சூரிய பகவான் சன்னதி, சந்திர பகவான் சன்னதி, நவகிரகங்கள் சன்னதி, நாகர் சன்னதி. இங்கே இருக்கிற கோவிலில் பார்த்தீங்கன்னா தனித்தனி சன்னதிகள் கொண்டு அமைஞ்சிருக்காங்க. இங்கே இருக்கிற காசி விஸ்வநாதர் கோவிலில் பார்த்தீங்கன்னா நவராத்திரி பூஜைகள் வருஷத்துக்கு ஒரு முறை ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படுது. இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான பூஜை. ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் தேவாரம் திருவாசகமும் பாடி சிவபெருமானுக்கு பூஜை செய்கிறாங்க.
இப்படி ஒரு பெருமையும் சிறப்பு வாழ்ந்த பழமைமிக்க இங்கே இருக்கிற காசி விஸ்வநாதர் கோவிலை மிதிச்சாலே நம்ம முன்ன செஞ்ச பாவங்கள் விலகும். எவ்வளோ நம்ம வாழ்க்கையில் துன்பம் இருந்தாலும் காசி விஸ்வநாதரையும் காசி விசாலாட்சி அம்பாளையும் தரிசனம் பண்ணால் எல்லாமே நம்ம கிட்ட இருந்து விலகும். இன்னைக்கு இந்த வீடியோவில் வாலாஜாபேட்டையில் அமைந்துள்ள எட்நூறு ஆண்டுகள் பழமைமிக்க காசி விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதர் கோவிலை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.